அதாவது Saregamapa சீசன் ஃபைவ்ல முதல்ல பவித்ரா ரெடியாவாங்க வந்துருவாங்கன்னு சொன்னாலும் ஊருக்குள்ள என்ன காசிப் பேசப்படுது ப்ராக்டிக்கலா யோசனா பவித்ரா அவர்கள் இப்போ ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் போக போறதா சைந்தவி சொல்லியிருக்கிறத வச்சு பார்த்தா சீக்கிரமா ரிலீவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பவித்ரா பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. பட் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது கொடுக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு இல்லாம நாங்களா ஆசைப்பட்டு கொடுக்குற மாதிரி இருக்கணும். நாலு பேரும் நல்லா பாடல, ஒருத்தர் சுமாரா பாடியிருக்காங்கன்னு போது கொடுக்கறதுக்கும் ஒரே ஒருத்தர் செம்மையா பாடியிருக்காருன்னு போது கொடுக்கும் போதும் நாலு பேருமே நல்லா பாடியிருக்காங்க அதுல ஒருத்தர் பெஸ்டா பண்ணியிருக்காருன்னு கொடுக்கறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. ஸோ பவித்ரா அவர்கள் எந்த கேட்டகரியில இதுக்குள்ள வருவாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா பவித்ரா அவர்களுக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிருச்சு, நிறைய ஃபேம் கிடைச்சிருச்சு, நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருச்சு, இனிமே பணம் சம்பாதிக்க போறாங்க, ஃபாரின் போக போறாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல கொஞ்ச நாள் தான் இங்க நீடிப்பாங்க. டாப் ஃபைவ் அப்படின்றதெல்லாம் விட டைட்டில் வின்னர்ன்றதை விட அவங்க நிறைய வருமானத்துக்கான வழிவகை பண்றதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா பவித்ரா அவர்களை இந்த சேனல் காப்பாத்துது. பட் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குமா? அவங்க திறமையின் அடிப்படையில அடுத்தடுத்த ரவுண்ட்ல காப்பாற்றப்படுவாங்களா? அவங்க அடுத்தடுத்து ரெக்கக்னேஷன் அடைவாங்களா அப்படின்றதுக்கு பெரிய கொஸ்டினான விஷயமா தான் இருக்கு. நீங்க இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? ஏன்னா பவித்ரா அவர்கள் திறமையா பாடுறாங்க, அவங்களுடைய குரல் ஹனிபி மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு, கியூட்டா பேசுறதா இருக்கட்டும், அவங்களுடைய கதையா இருக்கட்டும், அந்த மனுஷியை பார்த்தோன்னே இவங்க நல்லா இருக்கணும்னு யோசிக்கிற மாதிரியான நிறைய வாய்ப்புகள் வருது. கெஸ்டா வர எல்லாரும் உதவி பண்றாங்க, மனசார மனம் போல அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள், பெரிய பெரிய உதவிகள்னு ஏதேதோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பவித்ரா அவர்களுடைய அந்த இயல்பு இருக்கு இல்லையா, அந்த ஒரு இயல்பு அப்படின்றது வந்துட்டு இந்த இடத்துக்கு தாக்கு பிடிக்குமா? அடுத்தடுத்து அவங்க செலக்ட் ஆவாங்களா? இப்ப கிடைத்த வாய்ப்பு மாதிரி பெரிய வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குமான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். நீங்க பவித்ரா அவர்களை பத்தி என்னவா நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.